ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? லேடிஸ்க்கு எப்போவுமே குக் பண்ணுறது அது பாட்டுக்கு ஒரு ஃப்ளோவில் போயிட்டே இருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு நாள் இன்றைக்கும் சமைக்கணுமா, கிச்சனில் நிற்கவே மூடிலையே அப்படிங்கிற மாதிரி லேசியாக இருக்கும் தெரியுமா? அப்படி தான் எனக்கு இருந்தது இன்றைக்கி. என்னத்தையாவது சீக்கிரமாக சமைச்சு வச்சுட்டு குடுகுடுன்னு கிச்சனை விட்டு ஓடிடணும் அப்படிங்கிற மாதிரி. அதனாலேயே எந்த அளவுக்கு சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணேன். ஸோ இன்றைக்கி ரொம்பவே சோம்பேறியான சமையல் தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பீனட் வந்து பார்த்தீங்கன்னா முந்தின நாள் ஊற போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதில் சலாட் மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அண்ட் லஞ்சுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு மீல் மேக்கர் இருந்தது. ஸோ அது அண்ட் கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து ஆல்ரெடி கடலைப்பருப்பு வச்சு கறி மாதிரி தாளித்து போட்டு ஒரு ரெசிபி காட்டியிருந்தேன் இல்லையா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதையே நம்ம மீல் மேக்கரும் சேர்த்து பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீல் மேக்கரை கொஞ்சம் நேரம் வெந்நீரில் போட்டு வச்சுருந்தேன். அதை வந்துட்டு நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி மீட் சாப்பர் வச்சு லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்படி பண்ணும்போது நமக்கு கொத்துக்கறிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரெடியாகி வந்துடும். இதையும் கடலைப்பருப்பையும் சேர்த்து கறி மாதிரி தாளிச்சு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். காயல்பட்டினம் சைடு கொத்துக்கறி சேர்த்து இந்த ரெசிபி நாங்கள் பண்ணுவோம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி தான் பண்ணியிருந்தேன். இது சாப்பிடும்போது கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி ஒரு சின்ன ஃபீல் கிடைக்கும். சோயா சங்க்ஸ் உங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் நார்மலாக சிக்கன் மட்டன்லாம் ஆக்குவீங்க இல்லையா, அந்த மாதிரி தாளிச்சு போட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன். கூடவே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சலாட் பண்ணுறதுக்கு வெள்ளரிக்காய் அதுக்கப்புறம் கேரட் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் நேற்று வீடியோ போட்டிருக்கும் போது ப்ரோட்டீன் இட்லி பண்ணியிருக்கேன்னு சொல்லி காட்டியிருந்தேன் இல்லையா, அதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு சிறுபருப்பு சேர்த்துருந்தேன்னு சொன்னேன். ஆனால் யாருமே அதை சிறுபருப்புன்னு நம்ப மாட்டேங்கிறீங்க. இது சிறுபருப்பு இல்லை சிஸ்டர், துவரம் பருப்பு, தூர்தால், இது மூணு தாள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஆனால் நிஜமாக நான் மூணு தாள் தான் சேர்த்தேன். இங்கே உள்ள பருப்பு கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் அதையுமே இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்துட்டு காட்டிடுறேன். ஓகே, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு சலாட் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கு லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தான் போட்டிருந்தேன். டெய்லியுமே ரைஸ் சாப்பிட்றது இல்லை, அப்பப்போ சப்பாத்தி அப்புறம் ஒரு நாள் ரைஸ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் சாப்பிட்டுக்கிறது. ஸோ ஹஸ்பண்ட்க்கு மட்டும் ரெண்டு சப்பாத்தி முதல்ல சுட்டு எடுத்தாச்சு. எங்களுக்கு வந்துட்டு மத்தியானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரேவியுமே ரெடி ஆயிருச்சு. இப்போ லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, இதில் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம் அப்படின்றனால மத்தியான டைமில் நல்லாவே திக்காகி வந்துடும். இன்றைக்கி லஞ்சுக்கு ஃபைபர் பெருசாக எதுவும் இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ கொஞ்சமாக குக்கும்பர் கட் பண்ணி வச்சாச்சு. கூடவே பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக மோரும் அடிச்சு வச்சாச்சு. சிம்பிளாக சமைச்சாலும் ப்ரோட்டீன் ஃபைபர் கார்பன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். ஓகேப்பா, இந்த பருப்பை காட்டிடுறேன். இங்கே யூஏல கிடைக்கிற பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து பாசி பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதே பருப்பை தான் நேற்று ப்ரோட்டீன் இட்லிக்கு நான் சேர்த்திருந்தேன். நமக்கு இந்தியாவிலலாம் இந்த பருப்பு ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்துட்டு லைட்டாக ரவுண்டாகவும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நேற்று உங்களுக்கு வீடியோவில் பார்க்க அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். நிஜமாக இந்த பருப்பு தான்ப்பா சேர்த்திருந்தேன். அண்ட் இதே மாவில் தோசை சுடலாமான்னு கேட்டிருந்தீங்க. கல் தோசை மாதிரி சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.